இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு பக்காவான ஒரு வின்னிங். நம்ம நேற்றே சொன்னோம், கண்டிப்பாக நாலாம் நம்பர் பெஸ்ட் ஆடுவாங்க, ஒரு நாலாம் நம்பர் கண்டிப்பாக வரும்னு சொன்னோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொன்னோம். அதான் ஆடிக்காங்க, வேறு எதுவும் ஆடலை. நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் என்ன சொன்னோம், நாலாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் கெட்டி, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு கெட்டி நம்ம சொன்னோம். அதே மாதிரி தான் ஆடிக்கிறாங்க, வேறு எதுவும் இல்லை. அதுலேயும் குறிப்பாக நாலாம் நம்பர் நம்ம என்ன சொன்னோம், நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க. ஆல் போர்டில் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, யாராவது போடுறவங்க போடுங்க. அதே மாதிரி நாலாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் முதல் ப்ரையாரிட்டி. ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லைங்க. நான் கொடுத்த நம்பர் என்னங்க கொடுத்துருக்கேன், நானூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு கொடுத்துருக்கேன். அடித்த நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க உங்களுக்கு, என்ன அடித்தாங்க இன்றைக்கி, ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஜஸ்ட்டு மிஸ், பக்கம் பக்கமாக தான் கொடுத்துருக்குறேன், மாற்றியாக கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். எவ்வளோ பக்கமாக கொடுத்துருக்கேன் பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்குறேன், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்குறேன். சரிங்களா? அந்தளவுக்கு தெளிவாக கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி தான் ஆடுவாங்க, இந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு தான் கொடுத்துருக்கேன் தவிர வேறு எதுவும் மாற்றி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா இல்லை. நம்ம ரொம்ப ரொம்ப பக்கமாக கொடுத்துருக்கோம். நானூற்றி ஐம்பத்தி ஏழு அடித்த நம்பர் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, அவ்வளோதான் வித்தியாசம். ரொம்பவுமே பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. பவரில் வரணும், டேரெக்டாக வரணும், அவ்வளோதான் வித்தியாசங்க. பாருங்கள், நம்ம நாலு நம்பர் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். பக்கத்தில் ஏழாம் நம்பர் கொடுத்துருக்கோம். ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர், அதுதான் மேட்ரு, வேறு ஒன்றுமே கிடையாது. ஒரு செம்மையாக ஒரு வின்னிங் தான் நம்ம கொடுத்தோம். நீங்கள் சும்மா ஆல் போர்டு போட்டிருந்தாலுமே நமக்கு நாலாம் நம்பர் கெட்டி, நான் சொல்லி தான் கொடுத்தேன் கெட்டிங்க. நாலாம் நம்பர் ரொம்ப ரொம்ப கெட்டியாக இருக்குது, டக்குன்னு பிடிச்சிங்க டக்குன்னு பிடிச்சிங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. அதே மாதிரி நாளைக்கு நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நாளைக்கு வந்து நமக்கு karunya ப்ளஸ்ஸு, நாளைக்கு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வின்னிங் எடுத்து வரோம். சூப்பராக வின்னிங் தான் எடுத்து வரோம். அதே மாதிரி என்ன நம்பர் வருதுங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுங்கள். சரிங்களா? இன்றைக்கி நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக அதுதான் அங்கே வரும், வேறு எதுவும் வராதுங்க. நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணுங்கள். நம்ம நேற்றே சொல்லிட்டோம், கண்டிப்பாக மூணு நாலு நம்பர் வச்சுருக்காங்க, கண்டிப்பாக ஒரு நாலு நம்பர், அதாவது நாப் தொண்ணூற்றி நாலு இருபத்தி நாலு ஜீரோ நாலு, இந்த மூணு நாளில் நமக்கு ஒரு நாள் கண்டிப்பாக வரும்னு சொன்னால் அதே மாதிரி ஒரு நாள் வந்துருச்சா வந்துச்சா நமக்கு அதே தான் நம்ம சொல்கிறோம். திரும்ப திரும்ப பதிவு பண்ணுற விஷயம் என்னென்னா, நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை நீங்கள் அப்படி நம்பி வைக்கலாம், தெளிவாக வைக்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம். ஏன்னா நம்ம நேற்றே நம்ம சொல்லிட்டோம், ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நானூற்றி இருபது, நானூற்றி நாற்பது, நூற்றி ஏழு இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நாலாம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்கணும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் அதில் இருக்குது, அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொன்னால் அதே மாதிரி தான் ஆடிக்காங்க, வேறு எதுவும் ஆடலை. அதான் திரும்ப தெளிவாக சொல்கிறோம். ஒவ்வொரு ட்ராவ்லையும் நம்ம என்ன சொல்கிறோம்னா ரொம்ப ரொம்ப தெளிவாக சொல்கிறோம், இந்த மாதிரி தான் ஆடுவாங்க, இந்த மாதிரியான வாய்ப்புகள் தான் இருக்குது, இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும் அப்படின்னு ஒவ்வொரு ட்ராவலையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுதான் ஆடுறாங்களே தவிர வேறு எதுவும் ஆடலை. நீங்கள் தயவுசெய்து நீங்கள் நம்ம கொடுக்குற நம்பரை கொஞ்சம் கன்சல்ட் பண்ணாலே போதும், நீங்கள் கண்டிப்பாக வின்னிங் எடுப்பீங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி கொடுக்கு இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னங்க கொடுத்தாங்க அப்படின்னா, ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி எழுபத்தி ஒன்று எட்நூற்றி எழுபத்தி ஒன்று ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட், அதாவது போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் பார்த்துடலாம். போன வாரம் அடிக்கிற ரிசல்ட்டை பார்த்தா நமக்கு இந்த வாரம் என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்ல முடியும். அதே மாதிரி இதில் வந்து நமக்கு karunya ப்ளஸ் போன வாரத்தில் நமக்கு என்ன அடிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, karunya ப்ளஸில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஒன்று karunya ப்ளஸ். அதே தான் நமக்கு மறுபடியும் நமக்கு எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்றில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி வரக்கான வாய்ப்பு இருக்குது, எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று தான் நமக்கு போன வாரம் karunya ப்ளஸில் ஆடினாங்க. அதே மாதிரி இந்த வாரம் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் என்னென்ன நம்பர்கள் இருக்குங்கிறதையும் பார்த்தலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துடும். இப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். நாளைய பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் கிடச்சிருக்கு, வருதான்னு பாருங்கள். சரிங்களா? எழுநூற்றி ஐம் எட்நூற்றி எழுபத்தி ஒன்று, அதே மாதிரி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. சரிங்களா? அதே சேம் நம்பர் தான் நமக்கு கிடச்சிது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நானூற்றி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு இல்லையா? ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. அதே மாதிரி உங்களுக்கு ட்ரா நம்பர் ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு. சரிங்களா? அப்போ நாளைக்கு கொஞ்சம் டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்குமாங்க. என்னங்க குழப்பறீங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. டபுள்ஸ் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலை. இருந்த இடத்துங்க டபுள்ஸை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு எது வருதா அப்படின்னு. சரிங்களா? ஏன்னா என்னோடய கணக்கில் வந்து கண்டிப்பாக டபுள்ஸ் இல்லைன்னு தான் காமிக்கிது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி நம்ம இன்றைக்கி கொடுத்த நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு பக்காவான வின்னிங் நான் திரும்ப சொல்லிடுறேன். ஏன்னா எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் மிஸ் பண்ணாமல் விட்டுருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வின்னிங் எடுக்கலாம் அடுத்த டைம். அது நம்ம கொடுத்த நம்பர் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஆல் பால் வந்துருச்சு. சரிங்களா? அதுக்கு பதிலாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் கொடுத்தா நாலாம் நம்பர் வந்துருச்சு. அதே மாதிரி ஏழாம் நம்பர் கொடுத்தா ஏழாம் நம்பருடைய பவர் எடுத்து ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு. அவ்வளோதான் வித்தியாசம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? அதுதான் இன்றைக்கி வின்னிங் நம்பரு. நம்ம கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நாலு ஏழு ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. ஆல் போர்டில் அதான் கெட்டியாக இருக்குது. நீங்கள் கட்டியமாக கட்டாயமாக வச்சு ப்ளே பண்ணுங்கன்னு சொன்னால் அதே மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. வேறு எதுவும் ஆடலை. நம்ம திரும்ப திரும்ப மதி பதிவு பண்ணணும். அதுவும் குறிப்பாக நாலாம் நம்பர் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு பதிவு பண்ணியே சொன்னேன். வேறு எந்த நம்பருமே கொடுக்கல. நாலாம் நம்பர் மட்டுமே உங்களுக்கு போதும். நீங்கள் தைரியமாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். சான்ஸ் ஒரு சான்ஸ் தான் நீங்கள் வச்சு பாருங்கள். இருந்தால் சொன்ன மாதிரியே தான் ஆடிருக்காங்க. சரிங்களா? நம்ம ஏன் கொடுக்குறேன்னா ஒரு சில கணக்குகள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, ஓகே. அடுத்த ட்ராவை நமக்கு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா karunya plus ஐநூற்றி முப்பத்தி அஞ்சாவது குழுக்கள் என்ன மாதிரி நம்பர் வரும், என்ன மாதிரி நம்பர் பேசிக்காக வரும்னா, எனக்கு ஏ போர்டு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் மூணாம் நம்பர். என்னங்க மூணாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி நாலு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணு நாலு நாலு நாலு. சரிங்களா? மூணு நாலு நாலு. சரிங்களா? முந்நூற்றி நாற்பத்தி நாலு. சரிங்களா? இதுதான் எனக்கு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா இங்கே பாருங்கள் மூணு நாலு நாலு அந்த மாதிரி மெத்தடில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதேவே கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். முந்நூற்றி நாற்பத்தி நாலுங்கிற நம்பர் தான் இங்கே வந்து ஒரு மூணாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு முந்நூற்றி நாற்பத்தி நாலு அந்த மெத்தடு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு எது முந்நூற்றி நாற்பத்தி நாலு கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்துக்கங்கன்னு தான் சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னா இப்படி தான் வரணும் அப்படிங்கிற கணக்கில் முந்நூற்றி நாற்பத்தி நாலுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்கள் நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ரொம்பவுமே பெண்டிங் நம்பர், அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? கிட்டத்தட்ட நமக்கு வந்து நாலாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அந்த பெண்டிங் நம்பரை தான் நம்ம மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எதுக்கு கொடுக்குறோன்னா அந்த மாதிரி மூணாம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துருச்சுன்னா ஈஸியாக வந்து முந்நூற்றி நாற்பத்தி நாலு அந்த மாதிரி மெத்தடை நமக்கு ஆடிடுவாங்க. முந்நூற்றி நாற்பத்தி நாலுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நூற்றி நாற்பத்தி நாலுங்கிற நம்பரும் இந்த இடத்துல மேட்ச் ஆகும். ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதுவும் நமக்கு இருபத்தெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது இருபத்தெட்டு நாளாக நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் நமக்கு அதுதான். சரிங்களா? ஒன்றாம் நம்பர் இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம், ஏ போர்டில் மூணு அல்லது ஒன்றுங்கிற நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு நூறு சதவீதம் அது வாய்ப்பு இருக்குது. ரெண்டுமே ரெண்டுமே ஏ போர்டு ரெண்டுமே நமக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு நம்பரே போட்டால் கூட உங்களுக்கு அசால்ட்டாக வின்னிங் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கக்கூடிய நம்பர் வந்து எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழாம் நம்பர் தான். ஏன் ஏழாம் நம்பர்னால் நமக்கு நானூ நம்ம என்ன நினைக்கிறோன்னா ஜீரோ நாற்பத்தி ஏழு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இருக்குல்ல நாலு ஜி நாலு ஜீரோ ஏழு ஜீரோ நாற்பத்தி ஏழு. அதே மாதிரி இங்கே ஒரு ஏழு நம்பர் வைக்கிறாங்கன்னா ஜீரோ நாலு ஏழு ஜீரோ நாலு ஏழு அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக வந்து ஜீரோ கொண்டாந்து நமக்கு சி போர்டில் வைக்கிறதுக்கு பி போர்டில் வைக்கிறதுக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது. ஏழு நம்பர் கொண்டாந்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழு நம்பர் கொண்டாந்து நமக்கு ஏழுக்கு ஜீரோ, அதாவது ஜீரோவுக்கு நாலு, நாலுக்கு ஏழு அந்த மாதிரி மெத்தடில் கொடுப்பாங்க. அதாவது ஜீரோ நாற்பத்தி ஏழுங்கிற இந்த நம்பர் கொடுத்தாங்கன்னா ஏழாம் நம்பர் வந்து பி போர்டில் தான் விழுகணும், வேறு எங்கேயும் விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. சரிங்களா? நீங்கள் தெளிவாக பார்த்துங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. ஏன்னா இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக ஒரு ஃபுல் டிஜிட்டே வின்னிங் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து இன்னொரு நம்பர் வந்து எட்டாம் நம்பர். ஏன் எட்டாம் நம்பர் கொடுக்கணும்? எட்டாம் நம்பரும் பெண்டிங் நம்பர் தான். கிட்டத்தட்ட எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பராக தான் கொடுத்துருக்கோம். பட் பார்ப்போம், என்னென்னு வந்து ஏ போர்டில் பெண்டிங்கில் இருக்குது, அதே மாதிரி பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் சி போர்டில் பெண்டிங் இல்லை, ஒரு நாள் தான் ஆச்சு. பட் இருந்தாலும் பார்ப்போம், எட்டு நாலுக்கு எட்டுங்க நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் இருக்குது, ஆனால் வேறு வேறு போர்டில் தான் இருக்குது. ஏ போர்டில் இருபத்தி மூணு நாளாகவும் சி போர்டில் வந்து ஒரு இருபது பதினோரு நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. அவ்வளோதான் இருக்குது பெண்டிங் நம்பர். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி சி போர்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு எனக்கு என்ன தோணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் தான் வரணும். ஆறாம் நம்பருக்கான யாருக்காச்சும் போர்டு கட்டலாம் ஆறாம் நம்பர் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆறாம் நம்பர் போர்டு கட்டலாம். ஆறாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? என்னுடைய கணக்கில் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். முப்பத்தி ஆறு பதினாறுங்கிற நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். நாளைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வந்தாலே உங்களுக்கு ஆச்சரியப்படக்கில்லை. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றாம் நம்பரும் சரி, அதே மாதிரி மூணாம் நம்பரும் சரி, அதே மாதிரி ஆறாம் நம்பரும் சரி, ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். அதாவது நூற்றி எழுபத்தி ஆறுன்னு மேட்ச் ஆகலாம், இல்லை முந்நூற்றி எழுபத்தி ஆறு. புரியுதுங்களா? ஆனால் கண்டிப்பாக இது இருக்குது, இல்லாமல் ஆடவே முடியாது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். தைரியமாக ப்ளே பண்ண. நம்ம நேற்று என்ன சொன்னோம், நாலாம் நம்பர் இல்லாமல் நீங்கள் ஆடவே முடியாதுங்க, தைரியமாக ப்ளே பண்ணுங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் இல்லாமல் ப்ளே பண்ணவே முடியாதுங்க, நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணுங்கன்னு சொன்னோம். ரெண்டே நம்பர் தான் ஆடிக்காங்க. ரெண்டு நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடிருக்காங்க. ரெண்டு நம்பருமே நம்ம எடுத்த மாதிரி நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடிருந்தாங்க. சரிங்களா? அது மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நம்பர்கள், அதாவது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஆறாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர், இந்த மூணு நம்பருமே ரொம்ப ஸ்பெஷலாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க. என்னங்க ஆறாம் நம்பருடைய பவர் அப்படியே கொடுக்குறீங்கன்னா, ஆமாம் அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றாம் நம்பரும் பெண்டிங் நம்பரு, பட் ஒன்றாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. மூணாம் நம்பர் பெண்டிங் நம்பர் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி ஆறாம் நம்பரும் வரக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கிறத என்னோட கணக்கு. இருந்தால் எடுத்துக்கோங்க. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரே கிடையாது. எப்படிங்க நீங்கள் சொல்லிங்கன்னா கண்டிப்பாக போர்டு வைஸாக ரெண்டு கார் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். சரிங்களா? கணக்கு போட்டு பாருங்கள். ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் தான் கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது கணக்கில் வருதாங்கிறதே பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ப்ளே பண்ணுங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக. சி போர்டை பொறுத்த வரைக்கும் கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சுத்தமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர். ஏன்னாங்க அஞ்சாம் நம்பர் திரும்ப கொடுக்குறீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து ரெண்டுக்கு அஞ்சு, ரெண்டுக்கு ஆறு, இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஃபேவரபுளாகவும், அதே மாதிரி நாலுக்கு ஏழு, நாலுக்கு எட்டுங்கிற நம்பர் ரெண்டு நம்பருமே ரொம்ப ஃபேவரபுளாகவும் இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு ஒன்று, அஞ்சாம் நம்பருக்கு மூணு, இது எல்லாமே வந்து நமக்கு ரொம்ப துல்லியமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது வருதான்னு பார்த்துங்க. ஏன்னா நம்ம நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஏன்னா நாளைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சி போர்டு ரெண்டா ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது.
சரிங்களா? ஆறாம் நம்பர் எது வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஏ போர்டுக்கு எனக்கு ரெண்டு நம்பர் மேலே டவுட்டு. ஒன்று ஒன்றாம் நம்பராக இருக்கணும், இல்லைன்னா மூணாம் நம்பராக இருக்கணும். இதுதான் எனக்கு டவுட்டாக இருக்குது. சரிங்களா? எனக்கு ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரிஞ்சுது. அதாவது சி போர்டு ஏ போர்டு, அதாவது ஏ போர்டு வந்து நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அதே மாதிரி சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அப்படி சி போர்டு வந்து விழுந்துச்சுன்னா நமக்கு அதே கணக்கில் தான் கொடுக்குறோம். ஆறாம் நம்பர் அதே கணக்கில் தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கிறது என்னோடய கணக்கு. சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது நம்ம சி போர்டு ஆறாம் நம்பர், அதே மாதிரி அஞ்சாம் நம்பர், ரெண்டு நம்பரில் வந்து சி போர்டு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆறாம் நம்பர் தான் வரும். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே தான் ஆவரேஜாக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு வந்து கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக ஒரு வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள்.